துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலின் 30வது பதிப்பு குடியிருப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மறக்க முடியாத அனுபவத்தை வழங்கியதை தொடர்ந்து தற்போது Dubai shopping festival final sale என்ற ஷாப்பிங் ஆர்வலர்களை உற்சாகமூட்ட திரும்பியுள்ளது. ஜனவரி 31 முதல் பிப்ரவரி 2 வரை நடைபெற இருக்கும் இந்த விற்பனையானது ஷாப்பிங் செய்யும் பிரியர்களுக்கு இந்த சீசனில் சிறந்த ப்ரமோஷன்களை வெல்லும் வாய்ப்பும் வழங்கப்பட இருப்பதாக கூறியுள்ளது. Dubai festival and retail establishment ஏற்பாடு செய்த இந்த ஷாப்பிங் நிகழ்வு முடிவதற்கு முன்பு மக்கள் சிறந்த ஆஃபர்களை பெற இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும். ஷாப்பிங் செய்யும் பிரியர்கள் இந்த நாட்களில் நகரம் முழுவதும் 2000 கடைகளில் 500 உயர்மட்ட பிராண்டுகளில் 90% வரை தள்ளுபடியை பெறலாம். Dubai shopping festival and retail establishment வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி பர்னிச்சர் முதல் தொழில்நுட்ப கேஜெட்டுகள் வரை அனைத்தும் நம்ப முடியாத தள்ளுபடியில் பெறலாம் என கூறியுள்ளது. இது தவிர பணம், கார்கள் மற்றும் தங்கம் போன்ற ரொக்க பரிசுகளை வெல்லும் வாய்ப்புகளை வழங்கும் ரஃபிள் டிராக்களும் இதில் நடைபெற இருக்கிறது. எனவே ஷாப்பிங் ஆர்வலர்கள் பாரம்பரிய சேமிப்பை அனுபவிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.